நான் உங்கள் அக்னி. மதிப்புமிக்க வாசகர் பெருமக்களுக்கும் பொதுமக்களுக்கும் அரசு துறையைச் சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும் என்னுடைய பணிவான இன்றைய செய்தியை கூறுவதோடு பொங்கல் வாழ்த்துக்களையும் உங்கள் அத்தனை பேருக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நன்றியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அன்புமிக்க பொதுமக்கள் அனைவரும் இந்த பொங்கல் நன்னாளில் அரசு விடுமுறையாக நாளைய தினத்திலிருந்து வரும் ஞாயிற்றுக்கிழமை வரையிலும் விடுமுறை நாட்கள். இதில் ஆம்னி பஸ் உரிமையாளர்கள் அத்துமீறப்படுகிறார்கள், அடங்க மறுக்கிறார்கள். காரணம் என்ன? அடாவடி கட்டணம். இந்த அரசு பல முறை இவர்களை அழைத்து பேசியும் இவர்கள் தான் தோன்றித்தனமாக மக்களிடம் பணத்தை சுரண்டுகிறார்கள். இதற்கு காரணம் யார்? போக்குவரத்து துறையை பொறுத்தளவிலே கடந்த திமுக அரசு ஐந்தாண்டு காலத்தில் ஏழு ஐஏஎஸ் அதிகாரிகள் ஆணையராக மாற்றப்பட்டிருக்கிறார்கள். சமீப காலத்திலே ஐந்து மாதங்கள் கூட நிறைவு பெறாத ஒரு ஆணையர் பெண் அதிகாரியை உடனடியாக பணி மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இத்துறை போக்குவரத்து துறையா அல்லது மாற்றாக இந்த துறையை எப்படி சொல்வதென்றே தெரியவில்லை. போக்குவரத்து துறை போக்கற்ற துறையாக இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இத்துறையை சார்ந்தவர். அதிகாரிகளை மாற்றும் பொழுது கவனிக்க வேண்டும். ஒரு அதிகாரியை மாற்றம் செய்யப்பட்டால் ஒரு ஆண்டு அல்லது இரண்டு ஆண்டுகள் அவர்கள் அந்த பணியிலே பணியிடத்திலே பூர்த்தி செய்தார்கள் என்றால் இத்துறை சிறப்பாக இருக்கும். ஆனால் இத்துறைக்கு வந்தவுடனே மாற்றப்பட்டால் இத்துறை எப்படி இருக்கும் என்பதை பொதுமக்கள் நீங்கள் அறிவீர்கள் என்று நான் நம்புகிறேன். சரி, அரசு துறையிலே பல பற்றாக்குறைகள், ஆட்கள் பற்றாக்குறைகள், ஊழியர்கள் பற்றாக்குறைகள், அதிகாரிகள் பற்றாக்குறைகள் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. இதனால் போக்குவரத்துறை வட்டார போக்குவரத்து அலுவலகத்திலே பணிகள் சிறப்பாக நடைபெறுவது கிடையாது. என்ன காரணம் என்றால், ஒரு அதிகாரியை மூன்று இடத்திற்கு ரெண்டு இடத்திற்கு இன்சார்ஜாக போடும் பொழுது மக்கள் சிரமப்படுகிறார்கள். அந்த இடத்தை நிரப்பணும். இதை நாம் பல முறை இந்த அரசு கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கிறோம். மக்கள் சிரமப்படுகிறார்கள், இதற்கு உண்டான தீர்வுகளை எடுங்கள். மக்கள் ஆட்சி, நீங்கள் மக்களுக்காக செயல்படக்கூடிய அரசு என்று விளம்பரப்படுத்தி கொள்ளும் இந்த அரசு மக்களுக்கான சேவைகளை செய்ய வேண்டும். போக்குவரத்துறை என்பது மிக முக்கியமான ஒரு துறை. தமிழ்நாட்டிலே இன்றைக்கு வாகனங்கள் பல கோடி தாண்டி விட்டது. இந்த சூழ்நிலையில் அதிகாரிகள் கவனிக்க வேண்டும். இது இப்படியே இருக்கட்டும். சமீப காலத்தில் எப்போ பார்த்தாலும் பண்டிகை நாட்களில் அரசு அதிகாரிகளை ஒரு ஷார்ட் ஒன்று போட்டு பல இடங்களில் இவர்களை நிற்க வச்சு ஆம்னி பஸ் பேருந்துகளில் அதிக கட்டணம் வசூல் பண்ணால் அவங்க மேலே அபராதம் போடுங்க, அது மேலே நடவடிக்கை எடுங்க, பொதுமக்களுடைய பிரச்சனைகளை பாருங்க அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு எந்த பண்டிகை வந்தாலும் இவர்களுக்கு பண்டிகை கிடையாது. விடிய விடிய ரோட்டில், அதாவது டோல்கேட்டில் இந்த மூத்திர சந்தில் நிற்பான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இந்த அதிகாரிகளை பழி வாங்குவதற்காக செய்யப்படுகிறது. நாம் கேட்பது, இந்த அமைச்சர் பலமுறை ஆம்னி பஸ் உரிமையாளர்கள் அன்பழகன் அவர்களிடமும் தலைவர் அவர், செயலாளர் மற்றும் இதை சார்ந்த அந்த ஆம்னி பஸ் உரிமையாளர்களை வைத்து பல கூட்டங்களை நடத்திவிட்டார். ஆனால் இந்த ஆம்னி பஸ் உரிமையாளர்கள் கேட்பதாகவே கிடையாது. அவர்கள் அவர்களுடைய இஷ்டத்திற்கு தான் கட்டண உயர்வை, டிக்கெட்டை ஒரு நபருக்கு நாலாயிரம் மூவாயிரம் என்று தாறுமாறாக ஏற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சொல்லும் பதில், எங்களுக்கு இந்த சீசனில் தான் வண்டி ஓடும், அதுக்கப்புறம் சும்மா தான் போவோம், பத்து டிக்கெட் இருபது டிக்கெட் ஏற்றிட்டு போவோம், அதனால் எங்களுக்கு வருமானம் கிடையாது, நாங்கள் பல ஆயிரக்கணக்கான ரூபாய்களை ஒரு சீட்டுக்கு இவ்வளோன்னு சொல்லிட்டு வரி கட்டிகிட்டு இருக்கிறோம், அதனால் எங்களுக்கு கட்டுப்படி ஆகாதுன்னு சொல்லி அமைச்சர்கிட்ட சொல்கிறாங்க. அமைச்சரும் இதை வந்து நடவடிக்கை எடுக்கணும். என்ன நடவடிக்கை எடுக்கணும்னா, இன்றைக்கி ஆன்லைனில் எல்லாமே புக்கிங், இதை ஏன் அரசு செய்யக்கூடாது? ஆன்லைனில் இவங்கள தமிழ்நாடு அரசே ஒரு ஆப்பை ரெடி பண்ணி ஆன்லைனில் அந்தந்த ஆம்னி பஸ் பஸ்ஸினுடைய உரிமையாளர்களுக்கு ஒரு உத்தரவு போட்டு, இனி நாங்கள் தான் இந்த உங்களுடைய பஸ்ஸினுடைய கட்டணத்தை நிர்ணயம் பண்ணுவோம், எங்கள்கிட்ட தான் பொதுமக்கள் டிக்கெட்டை வந்து வாங்கணும், இந்த பஸ் கட்டணத்தினுடைய டிக்கெட்டினுடைய விலையை நாங்கள் உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு ஏன் போடக்கூடாது? போடுறதுக்கு வழி இல்லையா? இருக்கா? வழி இருக்குது. ஆனால் அந்த அரசு செய்யறது கிடையாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அரசுக்கு இன்கம் வருவதற்கு, வருவாயை பெருக்குவதற்கும் இது மாதிரி ஒரு நடவடிக்கை கண் துடைப்பாக செய்யப்படுகிறது. இதுதான் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நேற்றுக்கு முந்தா நேற்றுக்கு பேட்டியிலாம் கொடுத்துருக்காரு. ஆம்னி பஸ் கட்டணம் அட்டாவளி கட்டணம், இதை திமுக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி அவர் ஒரு கண்டன அறிக்கை கொடுத்தார். அவர் ஒண்டி தான் கொடுத்துருக்காரு, மற்ற யாருமே இதை பற்றி கண்டுக்கல. பொதுமக்களுடைய குறைகளை தீர்க்க வேண்டிய அரசு இந்த திமுக அரசு. அதுவும் போக்குவரத்து துறையில் இருக்கிற பல்வேறு சிக்கல்களை களை எடுக்கணும். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஆம்னி பஸ் கட்டண உயர்வு, பொதுமக்கள் லட்சக்கணக்கான பேர் வந்து வெளியூருக்கு சென்னையிலிருந்து போகிறாங்க. எல்லா மாவட்டத்திலேருந்து அவர்கள் சொந்த ஊருக்கு பயணம் மேற்கொள்கிறார்கள். ஒவ்வொருத்தரும் நாலாயிரம் மூவாயிரம் டிக்கெட்டுனா அவர்களுக்கு சம்பளமே ஒரு பத்தாயிரம் பாஞ்சாயிரம் தான் இருக்குது. போயிட்டு வர்றதுக்கு எட்டாயிரம் ரூபா அப்படின்னா அல்லது நாலாயிரம் ஐயாயிரம்னா அவர்கள் இந்த பொங்கலை எப்படி கொண்டாடுவார்கள் என்பதை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கவனத்தில் எடுக்கணும். இந்த சிக்கலை வந்து அவர் தான், அமைச்சர் தான் தீர்க்கணும். இன்னொரு ரெண்டு மாதம் தான் இருக்குது எலெக்ஷனுக்கு. இந்த நேரத்திலேயாவது இனி இதுக்கான ஒரு முடிவு கட்டணும். இவங்க திமுக அரசு மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கான உண்டான சாத்திய கா சாத்திய கூறுகள் இருக்கிறது என்பதை பல்வேறு ஊடகங்கள் வந்து திமுக தான் வரும், இல்லை இல்லை அண்ணா திமுக தான் வருங்கிறாங்க. யார் வந்தாலும் இந்த திமுக அரசு மீண்டும் வந்தாலும் வரலைனாலும் யாரோ ஒருத்தர் வந்தாலும் இவர்கள் ஒரு கட்டளை போடணும். அதாவது ஆம்னி பஸ்ஸுக்கான ஒரு தீர்வை ஏற்படுத்தணும். ஆம்னி பஸ்ஸுக்கு ஒரு தீர்வை ஏற்படுத்தாமல் அடங்க மறுக்கிறாங்க. ஆம்னி பஸ் உரிமையாளர்கள் வந்து நீ என்னைய சொல்கிறது, நான் என்னைய கேட்குறதுங்கிறாங்க. அத்து மீறுறாங்க. மக்கள்கிட்ட வந்து பணத்தை பிடுங்கிறதுக்கு அத்து மீறுறாங்க. இந்த ரெண்டு செயல்களும் வன்மையாக மக்கள் வந்து கண்டிக்கிறாங்க. பல பேர் வந்து போக்குவரத்துறை ஆணையர்கிட்டையோ அல்லது ஜேடிசி போக்குவரத்துறை துணை ஆணையர் இணை ஆணையர்கிட்ட இதை கம்ப்ளைண்ட்டாக பண்ணுறாங்க, சொல்கிறாங்க. அது சம்மந்தமாக அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற ஆர்டிஓ எம்இ இன்ஸ்பெக்டர்லாம் வந்து ரோட்டில் என்ஃபோர்ஸ்மெண்ட்டு அதிகாரிகள்லாம் ரோட்டில் நின்று பணியில் கொட்டி அப்படியே பதறாங்க. ஏன்டா இந்த வேலைக்கு நான் வந்தேன்னு சொல்லிட்டு. நான் பல காணொலியில் சொல்லியிருக்கேன், அரசு அதிகாரிகளை மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய இந்த துறை வந்து முழுமையாக செயல்பட வேண்டுமென்றால் ஒரு ஆணையர் அவர்களை குறைந்தபட்சம் இரண்டு ஆண்டாவது அவர்களை அந்த பணியிடத்தில் இருக்கணும். அதை விட்டுட்டு மூணு மாதத்தில் ஒருத்தர் மாற்றுறது, நூற்றி ஐம்பது நாள் கூட ஆகல ஒரு பெண் அதிகாரியை, இது அநியாயமாக தெரியுது. பொதுமக்கள் நீங்கள் தான் கவனிக்கணும். ஒரு துறையை வந்து அஞ்சாண்டு காலத்தில் இந்த துறைக்கு மட்டும் ஏழு ஆணையர்கள் ஐஏஎஸ் அதிகாரிகள் வந்து இந்த துறையில் வந்திருக்காங்கன்னா இது விளங்குமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கணும். பொதுமக்கள் வந்து பல சிரமங்கள் வந்து அதிகாரிகள் என்னென்ன மன உளைச்சல் இருக்காங்கன்னு யாருக்கும் தெரியாது. நம்ம போகிறோம், ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு போகிறோம், ஆர்டிஓ வந்து திடீர்னு வந்து கலெக்டர் ஆஃபீஸ் போயிடுவார், நம்ம கையெழுத்து போடுறதுக்கு இருக்காது, கலெக்டர் கூப்பிடுவார், ஒரு மீட்டிங் கூப்பிடுவார், அங்கே போயிடுவார். இல்லைன்னா ஏதாவது ஒரு செக்கிங்க்கு போயிடுவார். இந்த மாதிரி பல்வேறு தொந்தரவுகள் அவர்கள் இருக்காங்க. எம்இ இன்ஸ்பெக்டர் ஒரு அதிகாரி மூணு இடத்துக்கு ரெண்டு இடத்துக்கு பணியிடம் அதாவது இன்சார்ஜாக போகிறதுனால அவர்கள் ஒரு அலுவலகத்துக்கு வராமல் அன்னைக்கு நல்ல நாள் கெட்ட நாளில் அவங்க வந்து வாகனத்தை வந்து பதிவு செய்தாலும் அந்த சைன் வாங்கணும். இப்போல்லாம் வந்து ஆன்லைனில் வந்துருச்சு, எல்லாமே வந்து முதலாளிகள் பூரா ஒன்று சேர்ந்து கோர்ட்டுக்கு போய் நாங்கள்லாம் வண்டி கொண்டு வந்து காட்ட மாட்டோம் அப்படின்றாங்க. அந்த வண்டியில் ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட்டுன்னா யார் ஆர்டிஓ தான் பதில் சொல்லணும், எம்இ இன்ஸ்பெக்டர் தான் பதில் சொல்லணும். ஏன்னா கையெழுத்து போட்டிருக்க அவர் தான். ஒரு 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 சேஸ்லேயே அவன் நம்பர் அடிக்கிறான்னு வச்சுங்க, ஒரு புதிய நம்பர் ஏதாவது ஒன்று அடித்து கொண்டு வரான்னு வச்சுங்க, என்ன தெரியும்? பேப்பர் இருக்குது, அவ்வளோதான்.
அன்பு கூர்ந்தவர்களே, பொதுமக்களே, நம்மளுடைய பணத்தை ஆம்னி பஸ் பேருந்து உரிமையாளர்கள் சுரண்டப்படுகிறார்கள். நீங்கள்லாம் ஒற்றுமையாக ஒரு குரல் கொடுத்தீங்கன்னா இதுக்கு ஒரு மாற்றம் ஏற்படும். நம்மளுடைய பணம் நம்ம பாக்கெட்டில் இருக்கும். குறைஞ்சபட்சம் அரசு பஸ்ஸில் இன்றைக்கி பல பஸ்ஸில் அரசு பஸ்ஸில் வந்து நிறையா விட்டுருக்கிறேன்னு சொல்லி அமைச்சர் சொல்கிறாரு. அதிகாரிகளை நான் வந்து கவனிக்க சொல்கிறேன்னு சொல்கிறாரு. ஆம்னி பஸ்ஸெல்லாம் கவனிக்கிறோம், அவங்க மேலே நடவடிக்கை எடுப்போம், அதிக கட்டணம் வாங்கினான்றாரு. இதெல்லாம் வந்து ஒரு கண் துடைப்பான வேலைகள். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு தொடர்ந்த அமைச்சர் வந்து இதைத்தான் சொல்கிறாரு. ஒரு ஒரு டிவி சேனலில் பேட்டி கொடுக்குற போது திமுக அரசு சிறப்பாக செய்து பல ஆயிரம் வாகனங்களை பேருந்துகளை இயக்கப்படுகிறது, பல கோடி பேர் பல லட்சம் பேர் வந்து இன்றைய தினத்தில் பயணம் பண்ணுறாங்க அப்படிங்கிறாங்க. இதை அரசே செய்யலாம். ஆம்னி பேருந்தை ஒரு ஒரு நீங்களே கான்ட்ராக்ட் எடுத்துக்கலாம், அவங்ககிட்ட இருந்து குத்தகைக்கு எடுத்துக்கிட்டு நீங்களே இயக்கலாம். ஏன்னா இது பொதுமக்களுடைய ஒரு முக்கியமான துறை. பொதுமக்கள் பயணம் பண்ணக்கூடிய அளவுக்கு எல்லாமே இருக்குது. இன்றைக்கி எல்லோரும் கார் வச்சுருக்கல, எல்லோரும் மோட்டர் சைக்கிள் வச்சுருக்காங்க. இளைஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு வந்து அவங்கவுங்க சென்னையிலேருந்து அவங்க சொந்த ஊருக்கு மோட்டர் சைக்கிளில் பறந்துட்டு போகிறாங்க. பல பேர் விபத்துகள் ஏற்படுது. சாலை விபத்துகள் வந்து பாதுகாப்புன்னு சொல்லிட்டு முப்பது நாட்களுக்காக தொடர்ந்து செய்கிறாங்க. எல்லா அதிகாரிகளும் சிறப்பாக செய்கிறாங்க. சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு கல்லூரிகள், ஓட்டுநர்கள், ஆட்டோ, கா காரு, வேன் எல்லாத்தையும் வச்சு உட்கார வச்சு சாலை பாதுகாப்பு விதிமுறைகள் சொல்கிறாங்க. அதே பட்சம் வந்து ஹெல்த்து, உடல் ஆரோக்கியமாக இருக்கான்னு அவங்களுக்கு டாக்டரை வச்சு செக்கப் பண்ணுறாங்க. ஐ செக்கப், கண்ணை வந்து சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லி ஐ செக்கப் பண்ணுறாங்க அந்தந்த அலுவலகத்தில். இதெல்லாம் மிகப்பெரிய சிறப்பான வேலைகள். அவர்கள் பணி நேரத்திலையும் இதை வந்து கவனிக்கிறாங்க. அவர்களுக்கு இந்த பொங்கல் வாழ்த்துக்களை கூறி ஆம்னி பஸ் அடாவடி கட்டணம் அத்துமீறல் இதை உடனடியாக அமைச்சர் பார்வையில் போய் இதற்கு உண்டான தீர்வுகள் எடுக்கணும். மக்கள் சுபிட்சமாக இருக்கணும், மக்கள் சந்தோஷமாக அந்த பொங்கலை கொண்டாடணும். என்றும் உங்கள் அக்னி பொங்கல் வாழ்த்துக்கள். நன்றி. இந்த காணொலியை பார்க்கின்ற அனைவரும் உங்கள் பிள்ளை. சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், வியூஸ் போடுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. வணக்கம்.